Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு சின்னதாக கூட சைடு எஃபெக்ட் வரவே வராது. அதே சமயத்தில் வந்து இப்போ வந்து நிறைய பேத்துக்கு சளி இருக்குது, இல்லை இருமல் இருக்குது, இல்லை ஹெட்டேக் இருக்குது, இல்லை சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது. அவங்க தாராளமாக இந்த ஹேர் டை வந்து நீங்கள் வந்து போடலாம். உங்களுக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் நிச்சயமாக வராதுங்க. நீங்கள் வந்து எப்பயுமே சில பேர் அதுக்கு வந்து இந்த ஹேர் டை சேருமா அந்த ஹேர் டை சேருமான்னு வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு வந்து உங்களுடைய ஹேர் கண்டிஷன் வந்து எப்படி இருக்குது, என்ன வந்து உங்களுடைய பாடி கண்டிஷன் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி ஏகப்பட்ட ஹேர் டை நம்ம வீடியோவில் வந்து போட்டிருக்கோம். நீங்கள் செலக்ட் பண்ணி போட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹேர் டை சூட்டாக நீங்கள் அதையவே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஹேர் டைக்கு பார்த்தீங்கன்னா 2 தக்காளி பழம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு நல்லா ஓரளவுக்கு பெரிய சைஸாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு 7 சின்ன வெங்காயத்தை நல்லா உரிச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு பழத்தோட தோல் மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்குவோம். இந்த 3 பொருள் வச்சு தான் இந்த ஹேர் டை நம்ம வந்து செஞ்சுருக்கோம். இப்போ வந்து இதில் வந்து ஒரு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டுக்கோங்க. நல்லா கொதித்து வந்த பின்னாடி 2 ஸ்பூன் நல்லா நிறச்சி டீ பவுடர் வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். டீ பவுடர் வந்து நமக்கு நல்லா கலர் கொடுக்கணுங்கிறதுக்காக மட்டும் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்ச தக்காளி பழத்தையும் சின்ன வெங்காயத்தையும் நம்ம போட்டு நல்லா மைய நைஸாக வந்து அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் நல்லா பழுத்ததாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா தலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு உங்களுக்கு ஏற்றமான ஒரு ஹேர்டேன்னு சொல்லலாம். இப்போ சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருந்தால் கூட அதை சரிப்படுத்தி கொடுக்கும், சைடு எஃபெக்ட் வராதுங்க. இப்போ இந்த 2 பொருளை மட்டும் நம்ம வந்து நல்லா கொஞ்சம் வந்து தண்ணி வந்து முடிஞ்ச வரைக்கும் ஊற்றாமல் நீங்கள் அரைங்க. ஏன்னா தக்காளி பழத்தில் இருக்கிற ஜூஸே நமக்கு போதும். இப்போ அதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம டீ பவுட்ரு கொதிச்சிட்ருக்கிற அந்த டீ பவுடரில் வந்து இந்த ஆரஞ்சு பழத்தோலையும் இப்போ அரைச்சி வச்ச தக்காளி சின்ன வெங்காயத்தையும் அதில் வந்து போட்டு நல்லா வந்து நம்ம ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா போட்டு கிளறி எடுத்துக்கோங்க. லோ ஹீட்டாக வச்சுக்கோங்க. இந்த டிகேஷன் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து தலையில் வந்து அப்ளை பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அதே சமயத்தில் முடி வந்து நல்லா அதாவது ஹேரில் வந்து பிளாக் கலர் நல்லா கவரேஜ் பண்ணி கொடுக்குங்க. மாத கணக்கில் கூட இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு இருக்கும். அந்தளவுக்கு செம்ம ரிசல்ட்டான ஒரு ஹேர் டைங்க இது. இப்போ இது நல்லா கொதிச்சு பாருங்கள். நல்லா கொதிச்சு வரட்டு நம்ம ஒரு டம்ளர் தண்ணி தான் நம்ம ஊற்றிருக்கோம். இது வந்து பாதி டம்ளராக வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். 5 நிமிஷம் நீங்கள் விட்டிங்கன்னா போதும், நல்லா கொதிச்சு வந்துடும். இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போவே உங்களுக்கு தெரியும் கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிடும். ஆரஞ்சு பழம் வந்து தோல் வந்து உங்களுடைய ஸ்கின்னை வந்து நல்லா க்ளீனாக வச்சு கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து ஹேரில் வந்து ஏதாவது பூச்சி தொந்தரவுகள் இருந்தாலும் சரி, இல்லை வந்து அந்த ஸ்கேல்பில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து அதாவது இச்சிங் ப்ராப்ளம் இருக்கும். இது எல்லாமே நல்லாவே சரிப்படுத்தி கொடுக்குங்க. அதுக்காக நம்ம எடுத்து செஞ்சுருக்கோம். அதே சமயம் கலரிங்கும் நல்லா கிடைக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் ஆரஞ்சு தோல் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இது நல்லா கெட்டியாக பாருங்கள், திக்னஸ் நமக்கு நல்ல திக்னஸில் வந்து ஒரு லிக்விடு கிடச்சிருக்கு. இதை அப்படியே நீங்கள் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த வடிகட்டிட்டு மிச்சம் இருக்குன்னா நீங்கள் அப்படியே ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஆறின பின்னாடி அப்போ வந்து நீங்கள் அப்பப்போ கூட சும்மாவே ஒரு மசாஜ் வந்து நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் தலையை வந்து அப்படியே குளிச்சுக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி இந்த லிக்விடு நல்லா வந்து உங்களுடைய ஹேருக்கு யூஸாக இருக்குங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். இது நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணினீங்கன்னா எல்லா லிக்விடும் உங்களுக்கு வந்துடும். நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா பாருங்கள், ஹாஃப் டம்ளராக வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. இதை வந்து நீங்கள் செடிகளுக்கு தாராளமாக போட்டுக்கலாம். இந்த டஸ்ட்டை வந்து எந்த இது வந்து நமக்கு யூஸ் ஆகாது. அதனால தான் இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு அதில் 4 ஸ்பூன் வந்து ஓம விதைகள் வந்து எடுத்துக்கோங்க. மளிகை கடையில் கிடைக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும், எல்லா கடைகள்லையுமே இந்த ஓம விதைகள்னு கேட்டாவே கொடுப்பாங்க. அதை வந்து 4 ஸ்பூன் போட்டு நல்லா, அதாவது கருகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கணும். இதில் வந்து நம்ம இன்னொரு பொருள் வந்து சேர்க்குறோம். ஒரு 6 கிராம்பு எடுத்துக்கோங்க. கிராம்பும் போட்டு நல்லா இதோடு சேர்த்து நீங்கள் வறுத்துக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஹெட்டேக் இருக்குல்ல, சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, தலைவலி ஏதாவது வந்து தலையில் வந்து சில பேர்த்துக்கு இது இச்சிங் ப்ராப்ளம் இருக்கும், இல்லை இது எந்த டை போட்டாலும் சேராமல் இருக்கும். அவங்களுக்கு இந்த கிராம்பு இந்த ஓமத்தில் வந்து செய்யும்போது உங்களுக்கு வந்து தாராளமாக இந்த ஹேர் டை வந்து நீங்கள் போட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து சரிப்படுத்தி கொடுத்துரும் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா பாருங்கள், நல்லா கருகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்து வச்சாச்சு. இது நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டிக்கோங்க. எப்போவுமே அந்த பாத்திரத்துலேயே வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே வந்து ஆறவே ஆறாது. அதனால் ஒரு பிளேட்டில் வந்து நீங்கள் போட்டுட்டிங்கன்னா நல்லா ஆறிடும். அதுக்கு பின்ன வந்து நீங்கள் நல்லா நைஸ் பவுட்ராக அரைச்சிக்கணும். நல்லா நைஸ் பவுடர் அரைச்சிக்கலாம். இது நீங்கள் ஜலிக்கணும்னு அவசியம் கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா இது வந்து சீக்கிரமாக நீங்கள் சும்மா ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு அப்படியே நீங்கள் ரன் பண்ணி விட்டால் போதும், நல்லாவே நைஸ் பவுட்ரு ஆகிடும். நீங்கள் ஜலிக்க வேண்டாங்க. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சு நம்ம அந்த லிக்விடை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இது கூட நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்க தேவையே கிடையாது. இது மட்டும் போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய தலையில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இப்போ வந்து நீங்கள் ரெடி ஆகிக்கலாம். இந்த ஹேர் டை போடும்போதே உங்களுக்கே தெரியும், நல்லாவே வந்து தலையில் வந்து ஒரு ரிலாக்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்லா வந்து எந்த அதாவது ரொம்ப சில பேருக்கு தலை வந்து பாரமாக இருக்கும், அவங்களுக்கு வந்து நல்லாவே வந்து இது சூட் ஆகுங்க இந்த ஹேர் டை. இது நல்லா பாருங்கள், பிளாக் கலராக நமக்கு கிடச்சிருக்கு. இதை வந்து நல்லா தலையில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ஹேர் வாஷ் மட்டும் முத நல்லா பண்ணிவிட்டு நல்லா வந்து தலையை நல்லா ட்ரையாக வச்சுக்கோங்க. நல்லா பஞ்சு மாதிரி வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்ட்ஸாக எடுத்து பிரித்து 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 நீங்கள் அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டு நல்லாவே வந்து முடிஞ்ச வரைக்கும் இது வந்து சம்மர் சீசன் அப்படிங்கிறனால நீங்கள் ஒரு 40 நிமிஷம் அல்லது 1 ஹவர் விட்டாவே போதும், நல்லா காஞ்சிடும் உங்களுக்கு. ஏற்கனவே நான் நிறைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான் எப்பயுமே ஹேர் டை போட்டுட்டு நம்ம மற்ற வேலைகளை வந்து கவனிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு என்னாகும், தலை வந்து நல்லா ஸ்வெட்டிங் ஆகி ஒழுக ஆரம்பிச்சிடும். அப்போ வழிஞ்சு வரும்போது உங்களுடைய ஃபேஸில் வந்து ஃபால்ட்டு வந்துடும். ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஃபேஸ் பேக் வந்து நம்ம எப்போயுமே ஹேர் டை போடும்போது போட்டுக்கிறது பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏதோ ஒரு ஃபேஸ் பேக் வந்து நீங்கள் வந்து அதை வந்து எது வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னு சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு வழிஞ்சு வந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய ஃபேஸ்க்கு வந்து எந்த ஒரு ஃபால்ட்டும் வராமல் நீங்கள் பாதுகாத்து வச்சுக்கலாங்க. இதனால் வந்து இந்த மாதிரி வந்து இந்த ஹேர் டையை போட்டு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு சூட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே சமயத்தில் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வழிஞ்சு வரும்போது காயமும் காயுது. அதனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஃபேன் காற்றுல உட்காந்து பின்னாடி ஓரளவுக்கு காஞ்ச பின்னாடி நீங்கள் உங்கள் ஒர்க்கை வந்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாங்க. இது நான் எப்பவும் சொல்கிறது தான். இப்போ வந்து நீங்கள் நல்லாவே 1 ஹவர் கழித்து ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். அப்புறமா ஒரு 2 டேஸ் கழித்து ரைஸ் வாட்டரில் வந்து நீங்கள் ஹெர்பல் ஷாம்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு வந்து உங்களுடைய ஹேர் வந்து நீங்கள் நல்லா லாங் லாஸ்டிங்காக, அதாவது 3 மாதத்துக்கு கூட நல்லாவே இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிறைய கிரே ஹேர் இருந்தால் மட்டும் வாரத்தில் வந்து 2 நாள் பண்ணுங்கள். இல்லாட்டி ஒரு வாட்டி நீங்கள் போட்டாவே போதும். நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.